ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்தோடும் பொருத்தனையோடும் உபவாசத்தோடும் இந்த காலை தியானத்திலே பங்கு பெறுகிறதை ஆண்டவர் அறிந்து எல்லா விருப்பங்களையும் வாஞ்சங்களையும் வாஞ்சைகளையும் நம் வாழ்வில் அவர் நிறைவேற்றி தருவார். இருக்கின்ற தலைவர் நத்தானியேல் ஆவார். நத்தானியேல் என்கின்ற பெயருக்கான பொருள் கிஃப்ட் ஆஃப் காட் என்கின்ற பொருளை உடையது. நாதன் என்றால் டு கிவ் என்று பொருள், ஏல் என்றால் கடவுள், கடவுளிடமிருந்து வருகின்ற பரிசு என்கின்ற பொருளில் இந்த நத்தானியேல் என்பவருடைய பெயர் அமைந்திருக்கிறது. இவர் நேரடியாக இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை. பிலிப்பின் வழியாக இவர் இயேசுவை அறிந்து கொள்ளுகிறார். பிற்காலத்தில் இவரும் ஒரு அப்போஸ்தலராக மாறிவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் இறையியலாளர்கள், திருமறை அறிஞர்கள் இவர்தான் பர்திலமேயு என்கிற சீடராக இருந்திருக்கிறார் என்றும் சொல்லுகிறார்கள். இவரை குறித்து ஒரு மூன்று காரியங்களை நாம் சிந்திப்போம். இவரை பற்றி நமக்கு அதிகமான தகவல்கள் திருமறையில் இல்லை. இருப்பினும் இருக்கின்ற அந்த பகுதியில் வருகின்றவற்றை வைத்து ஒரு மூன்று குறிப்புகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, ஒரு தலைவராக இருப்பவர் ஒரு திறனாய்வு கண்ணோட்டம் பெற்றிருக்க வேண்டும். திறனாய்வு கண்ணோட்டம் என்று சொன்னால் and and critical perspective approach என்று சொல்லுவார்கள். எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்வது கிடையாது. மாறாக அதனை சோதித்து சிந்தித்து பிற்பாடு ஏற்றுக்கொள்ளுவது. இங்கே பிலிப்பு நத்தானியேலிடத்தில் வந்து சொல்லுகிறார், நாங்கள் இறைவாக்கு நூல்களிலும் மோசேயும் கூறின மெசியாவை பற்றி கேள்விப்பட்டோம், அவரை கண்டோம். அவர் வேறு யாரும் இல்லை, நாசரேத் ஊரை சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுதான் என்று சொல்லுகிறார்கள். அப்போது இவர் சொல்லுகிறார், நாசரேத்திலிருந்து நன்மை வர முடியுமா என்று கேட்கிறார். அப்படியானால் இவருக்கு நன்றாக தெரியும், எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் ஆயிரங்களுள் சிறியவராக இருந்தாலும் இந்த உலகை ஆளும் அரசன் உலகத்தில் தோன்றுவார் என்று இறைவாக்கு நூல்கள் சொன்ன எல்லா காரியங்களையும் நன்கு அறிந்திருக்கிறார். இயேசு ஒரு அரசராக பிறப்பார், யூத குலத்தில் பிறப்பார், எருசலேமில் பிறப்பார், பெத்லகேமில் பிறப்பார் என்பது எல்லாம் இவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. இதையும் பிலிப்பு இப்போது சொல்லுகிற செய்தியையும் ஒப்பிட்டு உரசி பார்க்கிறார். என்னப்பா, நாசரேத்துக்கும் இயேசுவுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. அவர் பெத்லகேமில் பிறந்து பெத்லகேமில் வளர வேண்டியவர், அரச குலத்தில் தோன்றக்கூடியவர். அவருக்கும் இந்த சேரி பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஆகையால் தான் இந்த கேள்வியை கேட்கிறார். நாசரேத் ஊரிலிருந்து நன்மை வர முடியுமா, நல்லது எதுவும் வர முடியுமா என்று கேட்கிறார். அத்தகைய ஒரு திறனாய்வு பார்வை உடையவர் இந்த நத்தானியேல். குடும்ப தலைவர்களாக, திருச்சபை தலைவர்களாக, சமூக தலைவர்களாக நாம் இருக்கின்றோம். நமக்கு எப்போதும் இந்த திறனாய்வு கண்ணோட்டம் நமக்கு வேண்டும். ஒரு சில நேரத்தில் நமக்கு இப்படி தோன்றலாம், நத்தானியேல் வந்து சந்தேகப்படுறாரு, he was skeptic skeptic about Jesus. இயேசுவை குறித்த ஒரு சந்தேக பார்வையோடு இவர் பார்க்கிறாரு என்று தோணலாம். ஆனால் அவர் ஒரு திறனாய்வு கண்ணோட்டத்தோடு தான் பிலிப்புவினுடைய அந்த கூற்றை ஆராய்ந்து பார்க்கிறார். அப்படி அப்படி சொல்லிட்டு அவர் வீட்டிலேயே உட்கார்ந்தில்ல, சரி நீ சொல்ற வா போய் பார்க்கலாம் என்று அவர் பிலிப்புடன் செல்லுகிறார். பாருங்கள், திறனாய்வு பார்வையோடு தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிற காரியத்தையும் இப்போது தனக்கு சொல்லப்பட்ட பிலிப்புவின் காரியத்தையும் அவர் ஒப்பிட்டு உரசி பார்த்து பின்பு இது உண்மையா இல்லையா என்று பார்க்கலாம் என்று இவர் போகிறார்.
மரியாளுக்கும் இதே போலதான் சொல்லப்பட்டது செய்தி. கபிரியேல் தூதர் வந்து சொல்லுகிறார், நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடு. அந்த அம்மாவும் எப்படின்னு தெரியல. அந்த அம்மா சொல்ற முத வார்த்தை, இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ அப்படின்னுவாங்க. நமக்கு அது வந்து ஒரு விதத்துல சந்தேகப்படுறாங்களோ அப்படின்னு தோணினாலும் அவர் திறனாய்வு பார்வையோடு தான் அந்த கூற்றை பார்க்கிறார். ஏன்னா இது எப்படிப்பட்டதோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் நல்லதா உண்மையா என்பதையெல்லாம் பார்க்கும்படிதான் அவர் எலிசபெத் வீட்டிற்கு செல்லுகிறார். அதே போலத்தான் இங்கேயும் நத்தானியேல் பிலிப்பு தன்னிடம் சொன்னவுடன் அதை பற்றி சந்தேக கண்ணோடோ அல்லது திறனாய்வு கண்ணோடோ பார்த்து, இப்ப அங்கிருந்து எதுவும் நன்மை வராது, நீ வேணா போ, நான் வரல என்று சொல்லாமல் அவர் பிலிப்புவுடன் சென்று இயேசுவை சந்திக்க போகிறார். பல நேரத்துல நாம என்ன பண்ணுவோம்னா, திறனாய்வு கண்ணோட்டத்தோடு பார்த்து அது உண்மையா இல்லையா என்பதை பார்க்க நாம் செல்லாமல், எல்லாம் எனக்கு தெரியும், அது நிச்சயமா சரி இருக்காது அப்படின்னு நாம் அந்த நிலையிலேயே நின்று விடுவோம். ஆனால் நத்தானியேல் அப்படி அல்ல. திறனாய்வு பார்வையோடு பார்க்கிறார். பின்பு ஒரு நிகழ்வு அல்லது ஒரு செய்தி உண்மையா இல்லையா என்பதை நேரடியாக போய் ஆய்வு செய்யும்படி அவர் இயேசுவை சந்திக்க புறப்படுகிறார். நமக்கு திறனாய்வு சிந்தனை மட்டும் இருந்தால் போதாது, அதை நேரடியாக கள ஆய்வும் செய்வதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, பண்புகளால் இந்த நத்தானியேல் அடையாளப்படுத்தப்பட்டவர். இங்கே பிலிப்புவோடு நத்தானியேல் வருகிறார். நாற்பத்தி ஏழாம் வாக்கியம், நத்தானியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் அப்படின்னு சொல்றார். உண்மையான இஸ்ரவேலர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நண்பன், என்னுடைய நண்பன் அப்படின்னு சொன்னா நண்பன்னா நண்பன் தான். என்னுடைய ட்ரூ ஃப்ரெண்ட் அப்படின்றாங்க, அது என்ன அர்த்தம்? ஆயர்கள் அப்படின்னா எல்லாம் ஆயர்கள் தான். இவர் நல்ல ஆயர் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இஸ்ரேல் மக்கள் கடவுளுடைய கற்பனைகளை கை கொண்டு உண்மை உள்ளவர்களாக வாழ அழைக்கப்பட்டவர்கள். அவங்களுக்கு அவங்களுக்கு பேர் தான் இஸ்ரேல். உண்மையுடன் வாழ அழைக்கப்பட்டவர்கள். எப்படின்னா, யாக்கோபுடைய பெயர் தானே இஸ்ரேல். யாக்கோபு ஏமாற்றுகிறவராகவும் எத்தராகவும் இருந்தார். ஆனால் இஸ்ரேல் என்று அவருக்கு கடவுள் பெயர் சூட்டுகிறார். கடவுள் பெயர் சூட்டின பிற்பாடு அவர் எதையும் மறைக்காமல், எதையும் ஒழிக்காமல், யாரையும் ஏமாற்றாமல் தன்னுடைய சகோதரனோடு தன் குடும்ப உறவுகளோடு ஒப்புரவாகி ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழுகிறார் யாக்கோபு. ஆகையால் தான் அவருக்கு இஸ்ரேல் என்று கடவுள் பெயரிடுகிறார். பின்பு இந்த பெயரை ஒட்டுமொத்த பனிரெண்டு குலத்து மக்களுக்கும் அது பெயராக மாறிவிடுகிறது. அப்போ பொருள் என்ன? யாக்கோபு முன்னாடி இருந்தது போல நீங்கெல்லாம் ஏமாத்தி வாழாதீங்க, அவர் எப்படி உண்மையாக வாழ்ந்தாரோ அதுபோல் வாழுங்கள் என்கின்ற பொருளில்தான் அனைத்து பனிரெண்டு கோத்திர மக்களுக்கும் இஸ்ரேல் என்று பெயர் வருகிறது. ஆனால் மக்கள் யாரும் அப்படி வாழவில்லை. இவர் ஒருவர் அப்படி வாழுகிறார். அதனாலதான் இயேசு இவரை அப்படி அடையாளப்படுத்துகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரேலன். இத இதை பத்தி சிந்தித்து கொண்டிருக்கிற போது, கடவுள் இப்படி நாம் விண்ணுலகுக்கு செல்லுகிற போது நம்மை பற்றி இப்படி சொல்லுவாரா? ரெண்டாவது, நமக்கு தெரியும் இயேசுவ, ஆனா நாம யாருன்னு இயேசுக்கு தெரியுமா? விவேக் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, எனக்கு கமிஷனர் தெரியும் அப்படின்னுவார். உடனே அங்க இருக்கிற செல்யூட் அடிப்பான், ஐயா சாரி சார், முன்னாடியே சொல்லக்கூடாதா, ஆனா அவருக்கு நான் யாருன்னு தெரியாது அப்படின்னுவான். நமக்கு இயேசுவை தெரியும், இயேசுவை எல்லாருக்கும் தெரியும். இயேசு நம்மை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கிறார்? மிக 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 முக்கியமான ஒரு கேள்வி. How do Christ know me? இவரை பத்தி சொல்லும் போது இவருடைய பேரையோ ஊரையோ சாதியையோ மொழியையோ இனத்தையோ எதுவுமே சொல்லல. பெத்சாயிதா ஊரானே நத்தானியேலே சொல்லல. ஆனால் கபடற்ற உத்தமன் என்று இயேசு அவரை அடையாளப்படுத்துகிறார்.
நம்மை பற்றி இயேசுவுக்கு என்ன தெரியும்? இல்லைன்னா நம்மை பற்றி இயேசு எப்படி சொல்லுவார்? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மை பற்றி இயேசு எப்படி சொல்லுவார்? இப்ப சகேயுவெல்லாம் சகேயுவே நீ இறங்கி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் இவரை பற்றி சொல்லுகிற போது கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். யோபு பத்தி சொல்லும் போதும் திருமறை அப்படிதான் சொல்லும், அறிமுகப்படுத்தும். உத்தமனும் சன்மார்க்கனும் கடவுளுக்கு பயந்து தீமையை விட்டு விலகுகிறவனுமான என் தாசனாகிய பார்த்தாயா, அப்படிதான் இருக்கும் அந்த பிரேஸு. அப்போ இந்த தவக்காலத்தில் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டியது, என்னை பற்றி இயேசு என்ன சொல்லுவார்? நான் இயேசுவை பற்றி பல சொல்லுவேன். இயேசு நல்லவர், வல்லவர், அவர் இரக்கம் பாராட்டுவார், அற்புதம் செய்வார், எல்லாம் சொல்லுவேன். ஆனால் என்னை பற்றி இயேசு என்ன சொல்லுவார்? இதே போல் சொல்ல முடியுமா? இது உத்தம இஸ்ரவேலன். உள் ஒன்று வைத்து புறம் பேசுகின்ற இந்த சமூகத்தில் நம்மை பற்றி இயேசு என்ன சொல்லுவார்? முகம் பார்த்து முகத்திற்கு ஏற்றாற்போல் நம்முடைய மொழிகளை நாம் மாற்றிக்கொள்ளுகிறோம். இவரிடத்துல ஒருத்தரை பத்தி ஒண்ணு பேசுவோம், இன்னொரு பத்தி வேற மாதிரி பேசுவோம், இன்னொரு ஒரு இடத்துல அவரை பத்தி இன்னொரு ஒரு விதமாக பேசுவோம். நம்மை பற்றி இயேசு என்ன சொல்லுவார்? நத்தானியேல் தன்னுடைய பண்பால் அறிமுகப்படுத்தப்பட்டார். அதான் இப்படி எழுதியிருக்கேன். He was identi- he was identified not by caste, color, creed, culture, clan or class, but by his character என்று குறித்திருக்கிறேன். ஒருவருடைய பண்பால் ஒருவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவதாக, இவரை யாரும் அங்கீகரித்திருக்க மாட்டார்கள். ஏன்னா நல்லவங்களா வாழ்றவங்களுக்கு உலகத்துல மதிப்பு கிடையாது இல்லையா? ஒருத்தர் நீதியோட நேர்மையோட வாழறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கான மதிப்பு அவ்வளவாக இருக்காது. அவர் சமூகத்துல மிகப்பெரிய ஆளாகவும் வளர முடியாது.
கடவுள் ஏற்ற காலத்தில் அவர்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அப்படித்தான் இந்த நத்தானியேலை பற்றி சொல்லுகிறார்கள். இவர் மாசற்றவராக, புறாவை போல் கபடம் அற்றவராக இருந்தார். இவருக்கு சரியான அங்கீகாரம் இல்லை. ஆனால் இயேசு இவரை அங்கீகரிக்கிறார். எப்படி? கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். இதை சொன்ன மாத்திரத்தில் இயேசுவை முதலில் திறனாய்வு பார்வையோடு பார்த்த இந்த நத்தானியேல் இயேசுவை அறிக்கை செய்கிறார். என்ன சொல்றார் பாருங்க, நாற்பத்தி ஒன்பதாவது வாக்கியத்தில் நத்தானியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறை மகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்று இயேசுவை அறிக்கை பண்ணுகிறார். இயேசுவை பத்தி அவருக்கு முதல் தெரியல. So he was skeptic about Jesus. After knowing who Jesus is, then he proclaims that he is the Son of God and the Messiah, the King who is to come. இயேசுவை பற்றி அறிந்தவுடன் அவரை பற்றி அறிக்கை பண்ணுகிறார். இப்படி அறிக்கை பண்ணதோடு மட்டுமல்ல, திருமறை ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்? இவரும் இயேசுவினுடைய சீடராக மாறி எங்கும் சுற்றித் திரிந்து இயேசுவை பற்றி அறிவித்தார் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவை அறிந்தார், இயேசுவை அறிக்கை பண்ணுகிறார், நீர்தான் மெசியா என்று அறிக்கை செய்கிறார். பின்பு எல்லா மக்களுக்கும் இந்த இயேசுதான் மேசியா என்று எல்லாருக்கும் அறிவிக்கிறவராக மாறிவிட்டார். நம்முடைய வாழ்வில் நாம் இயேசுவை அறிந்திருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனா நம்ம ரெண்டு பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்லணும்? நான் இயேசுவை அறிக்கை பண்ணுகிறேன். அதை நம்ம வார வாரம் செய்கிறோம் இல்லையா? கோயில்ல அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தை நாம் அறிக்கை செய்வோம். நான் நம்புற கடவுள் யாரு அப்படின்றத நாம் அறிக்கை செய்கிறோம். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம்? அறிவிக்கிறோம்னா வார்த்தையால் அல்ல, நம்முடைய வாழ்வால்.
நத்தானியேல் இயேசுவை பற்றி தன்னுடைய வார்த்தைகளால் அறிவித்ததை காட்டிலும் இயேசுவை பற்றி தன்னுடைய வாழ்க்கையால் அறிவித்தார் என்று சொல்லுகிறார்கள். ஆகவேதான் இயேசுவும் நத்தானியேலும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லுகிறார்கள். யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையால் இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாரும் இயேசுவை சந்திப்பார்கள். சகேயு அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவருக்கு வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியல, வாழ்க்கையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசுவை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசுவும் அவரை சந்திக்கிறார். ஒருவரோடு ஒருவர் சந்திக்கிறார்கள். வாழ்க்கை வழியாக சகேயு இயேசுவை அறிக்கை பண்ணுகிறார். சொல்றாரு, என் வாழ்க்கையில ஏழைகளை நான் இனி என்னோடு கூட்டு சேர்த்துக் கொள்ளுவேன். கூட்டு சேர்த்துக் கொள்ளுவேன்னா என்ன அர்த்தம்? என் ஆஸ்தியில் பாதியில் அவர்களை நான் கொடுத்து விடுகிறேன். பார்ட்னர்ஷிப் இல்லையா? ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னா இனி ஏழைகள் தான், ஏழை மக்கள் தான் என்னோடு உறவில் இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். அநியாயமாய் வாங்கியிருந்தால் அதனை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி வாழ்க்கையின் வழியாக கிறிஸ்து இயேசுவை அறிந்த பிற்பாடு வாழ்க்கையின் வழியாக கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறார் சகேயு, அறிவிக்கிறார் சகேயு. அப்பதான் இயேசு சொல்றாரு, இந்த வீட்டிற்கு மீட்பு வந்தது. நாம் பல நேரங்களில் வாயால் வார்த்தையால் நாம் இயேசுவை அறிக்கை செய்கிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையினால் இல்லை என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்வின் வழியாக இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும். அதனாலதான் மதுரை அரசரடி இறையியல் கல்லூரியில் மிக அழகான ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. இயேசுவை வாழ்க்கையில் காட்டுங்களேன், பேச்சில் அல்ல, செயலில் நல்ல இயேசுவை வாழ்வோராய் காட்டுங்களேன். இயேசுவை பற்றி நாம் சிந்திக்கிற போது அவரும் ஒரு காரியத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதனை திறனாய்வு செய்துதான் அந்த காரியத்தை அவர் செய்வார். அந்த விவாதத்தில் அவர் ஈடுபடுவார்.
சாதாரணமாக யாராச்சும் வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார். ஆனால் திறனாய்வு சிந்தனையோடு சில காரியங்களுக்கு அவர் பதில் சொல்லுவார். நிக்கதேமு, இந்த யோவான் நற்செய்தி நூலில் வருகிறது. நிக்கதேமு அவர் மிகப்பெரிய திருமறை அறிஞர், திருச்சட்ட நூல் அறிஞர் அவர். அவருக்கு மீட்பு பற்றிய கேள்விக்குறி இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் வந்து கேட்கிற போது அவருக்கு புரிகிற விதத்தில் அந்த மீட்பை பற்றிய செய்தியை திறனாய்வு செய்யும்படி நிக்கதேமுக்கு சொல்லி அவருக்கு புரிய வைத்து அவரை அனுப்புகிறார். இயேசு தன்னுடைய பண்புகளால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் இல்லையா? இயேசுவை அறிந்த மக்கள் எல்லாரும் அவரை நல்லவர் என்றுதான் சொல்லுகிறார்கள். நிறைய தலைவர்கள் சொல்லுவாங்க, I love Jesus but I hate Christians என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு இயேசுவை பிடிக்கும், ஆனால் கிறிஸ்தவர்களை எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இயேசு தன்னுடைய பண்புகளால் நல்லவர் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவர்கள் பெயருக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள், அவருடைய செயல்களோ வேறு விதமாக இருக்கிறது என்று தலைவர்கள் சொல்லுகிறார்கள். எல்லோரையும் அங்கீகரிப்பார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இவர் தொழுநோயாளி என்று பார்க்க மாட்டார், இவர் பார்வையற்றவர் என்று பார்க்க மாட்டார், இவர் கானானியர் என்று பார்க்க மாட்டார், இவர் சமாரியர் என்று பார்க்க மாட்டார். எல்லோரையும் அங்கீகரிப்பார். எல்லோருக்கும் இவர் எல்லாமும் ஆகிவிடுவார். சிலுவையில் கள்வனோடு கள்வனாக மாறி அந்த கள்வனுக்கும் வாழ்வு தருகின்றவராக இயேசு திகழ்ந்தார். சிந்தனைக்காக அந்த ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் முன்பாக வைக்க விரும்புகிறேன். என்னை பற்றி இயேசு என்ன சொல்லுவார்? நத்தானியேலை பார்த்து சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நம்மை பார்த்து ஆண்டவர் இயேசு அப்படி சொல்ல முடியுமா? இதோ நாம் ஆலயத்திற்கு வருகிற போது எல்லாம் கடவுள் நம்மை பார்த்து சொல்ல முடியுமா, இதோ கபடற்ற உத்தம என் மகன், என் மகள் என்று? இந்த தவக்காலத்தில் நம்முடைய வாழ்வை அவ்விதமாக மாற்றிக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நாமும் இயேசுவை வார்த்தையினால் அல்ல, நம்முடைய வாழ்வினால் இந்த உலகுக்கு வெளிப்படுத்துவோம். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.